அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நின்று அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் படைத்த மரணமும் அதன்விளைவுகளும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்தில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுடைய முதுகந்தண்டிலே நம் அனைவரையும் அருவாகிலே படைத்து வைத்து முதுகந்தண்டிலே இருந்த நம்மை எல்லாம் வெளியாக்கி அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பல்லவா என்று கேட்டார். அதற்கு நாம் எல்லாம் ஒட்டுமொத்த ஆதமுடைய மக்கள் அனைவரும் சொன்னது காலு பலா, ஆமாம், நீதான் எங்களுடைய ரப்பு, எங்களை படைத்தவன், நாங்கள் உன்னுடைய அடிமை. அல்லாஹுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக உள்ள அடிமை. அதை மறந்த நிலையிலே தான் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பிறகு கால சூழல்களுக்கு தக்கவாறு பூமியின் பல பிரதேசங்களிலும் ஆதமுடைய மக்களாகிய நாம் பல்கி பெருகி தவணை வரை வாழ்ந்து சென்றவர்களும், தவணையை முடித்துக் கொண்டு செல்ல இருப்பவர்களும், தவணையை பூர்த்தி செய்ய வர இருப்பவர்களுமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத்தை, மரணத்தை படைத்ததாக சொல்கிறான். அல்லதீ ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர், செயல்களால், உருவ உருவத்தால் அல்ல, உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர்கள் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் யாவரையும் மிகைத்தவன், மிக்க மன்னிப்பவன். மரணம் என்பது எல்லோருக்கும் உண்டு இல்லையா? குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்கிறான். அது ஒரு சுவை என்று சொல்லுகிறான். அந்த மரண தருவாயிலே ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. தாம்பத்திய உறவில ஈடுபட்டு வெளியாகக்கூடிய நுத்ஃபா, மலம், ஜலம், இன்னும் பலவிதமான அந்த மரண தருவாயில ஏற்படக்கூடிய நிகழ்வுகள். அது அல்லாஹ் ஒரு சுவை என்று சொல்கிறான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத் வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா. உங்களுக்குள்ள கூலி முழுமையாக நிரப்பமாக கொடுக்கப்படுவதெல்லாம் கியாம நாளில் தான்.
தഖலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். எவர் நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ளே நுழைவிக்கப்படுகிறாரோ, சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுகிறாரோ, அவர்தான் உங்களிலே பாக்கியசாலி, வெற்றியாளர். உமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர். இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றும் அற்ப வசதியை தவிர வேறில்லை என்பதாகும். ஆக மரணம் சில பேர்களுக்கு மிக மிக நன்மையை கொண்டு வருகிறது, சில பேர்களுக்கு மிக மிக தீமையை கொண்டு வருகிறது. அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்ட அந்த நம்பிக்கையின் அடிப்படையில செயல்படக்கூடியவர்களுக்கு மரணம் மிக மிக சாதகமானதாக, அல்லாஹுடைய அருளுக்குரியதாக, அல்லாஹு தன்னளவிலே அவர்களை பொருந்தி கொண்டு அவர்களை சந்திக்க இருப்பதாக அந்த மரணம் அமைந்துவிடும். இன்னும் சில பேர்களுக்கு உலக மோகத்திலே மயக்கத்திலே மூழ்கி தன்னை உணராமல், தன்னை படைத்தவனை உணராமல் தான் தோன்றியத்தனமாக கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று எந்த விதமான நம்பிக்கையும் கொள்ளாமல் வாழ்ந்தவர்கள், உலகை நேசித்தவர்கள், உலக பொருளாதாரத்தை நேசித்தவர்கள், அவர்களுக்கு மரணம் வரும்போது அவர்களுக்கு ஒரு இழிவான மரணமாக மட்டுமல்ல, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவர்களுக்கு வலி ஏற்படக்கூடிய மரணமாக அந்த மரணம் அமையும். நான் தேடி அதை விட்டு செல்கிறேனே, இதை விட்டு செல்கிறேனே, குடும்பத்தை விட்டு செல்கிறேனே, மனைவி மக்களை விட்டு செல்கிறேனே என்று அவர் நினைத்து நினைத்து, ஏனென்றால் உலகத்தை தவிர ஒன்றுமில்லை என்று அவர் நினைத்தார். ஆகவே அதை நினைத்து நினைத்து அவருடைய அந்த மரண தருவாய் இருக்கிறதே மிகவும் மோசமானதாக இருக்கும். இதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை நம்பிக்கையாளர்களை பார்த்து, அல்லாஹுவை நம்பி, வானவர்களை நம்பி, வேதங்களை நம்பி, அந்த வேதங்கள் வழங்கப்பட்ட இறை தூதர்களை நம்பி, இன்ப துன்பம் எதுவென்றாலும் ஏற்கனவே கலா கதரிலே அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் பதியப்பட்டிருக்கிறது என்ற அந்த விதியை நம்பி, மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறது என்பதை உறுதியாக நம்பிக்கை கொண்ட அந்த நம்பிக்கையாளர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறையிலே பயப்படுங்கள், முஸ்லிம்களாக அல்லாமல் மூத்தாகி விடாதீர்கள். முஸ்லிம்களாக அல்லாமல் மூத்தானால் அதை விட ஒரு நஷ்டம், அதை விட ஒரு பாரதூரமான செயல் எதுவும் இல்லை.
ஆக முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமாக மூத்தாக வேண்டும். அப்படி மூத்தாக கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விதமான அச்சத்தையோ பயத்தையோ அவன் வைத்திருக்க மாட்டான். அல்லாஹ் பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான், நல்லடியார்களுடைய உயிர் அவர்கள் வாழும்போதும் சரி, அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் போதும் சரி, அவர்களுக்கு எல்லாம் நன்மையாகத்தான் முடியும். அல்லாஹ் கூறுகின்றான் இந்த இடத்திலே, இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தகாஃபு வலா தஹஸனு வஅப்சிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன். நிச்சயமாக எவர்கள் எங்கள் இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று கூறி அதன் மீது உறுதியாக நிலைத்து நின்றார்களோ, அந்த படைத்தவன் ஏவக்கூடிய ஏவல்களை எடுத்து நடந்தார்களோ, அவன் தடுத்திருப்பதை விட்டு விலகியிருந்தார்களோ, அவர்களுடைய இறுதி நேரத்திலே நிச்சயமாக அவர்கள் பால் மலக்குகள் வானவர்கள் வந்து, நீங்கள் பயப்படாதீர்கள், கவலையும் பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு மகிழ்ச்சி பெறுங்கள் என்று கூறுவார். இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை அல்லாஹ் பண்ணி வச்சிருக்கிறான் நல்லடியார்களை. ஏனென்றால் கவலை இருக்கும் இல்லையா, குடும்பத்தை பிரிகிறோம் என்ற கவலை பெரும் கவலை, சந்ததிகளை பிரிகிறோம் என்ற பெரும் கவலை, இவ்வளவு நாளும் ஒன்றாக வாழ்ந்த நாம் தனிமைப்படுத்தப்பட போகின்றோம் என்ற கவலை. அடுத்ததாக பயம். எப்படிப்பட்ட பயம் என்று சொன்னால், நம்மை கொண்டு போய் தனிமையில மண்ணறையில வைத்து விட்டு வந்து விடுவார்கள், அங்கே நடக்க போகிறது என்னவோ, இந்த பயம். இந்த இரண்டு பயம். ஏனென்றால் இங்கே மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், குடும்பத்தாரெல்லாம் அழுகிறார்கள், அவருடைய இறுதி நிலை அவருக்கு தெரிந்து விட்டது, போக போகிறார். அப்பொழுது அவர் எதிர்பார்க்கக்கூடியது அல்லாஹ்வை, அல்லாஹுடைய ஆறுதலை, அல்லாஹுடைய தேறுதலை. அந்த நேரத்திலே தான் அல்லாஹ் மலக்குகளை இறக்குகின்றார். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு மகிழ்ச்சி பெறுங்கள் என்று கூறுவார்கள். அதே போல இன்னும் அவர்கள் சொல்லுவார்கள், நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஇ அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன். நாங்கள் உலக வாழ்விலும் நீங்கள் அறியா வண்ணம் உங்களுக்கு உதவியாளர்களாக உற்ற தோழர்களாக இருந்தோம். மேலும் சொர்க்கத்திலும் உங்கள் மனம் விரும்பியதெல்லாம் அதில் உங்களுக்கு இருக்கிறது. அதிலே கொண்டு போய் நீங்கள் சே உங்களை சேர்க்கும் வரை நீங்கள் விரும்பியதெல்லாம் அதில் உங்களுக்கு இருக்கிறது, அதில் நீங்கள் கேட்பதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அத்தகைய சொர்க்கத்துக்குள்ளே கொண்டு போய் உங்களை சேர்க்கும் வரை நாங்கள் உங்களோடு தான் இருப்போம்.
நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், இது மிகவும் மன்னிப்பவன் கிருபை உடையவனிடமிருந்து உள்ள நிரந்தரமான விருந்தாகும் என்று அவர்கள் ஆறுதல் சொல்வார். அந்த ஆறுதல் கிடைத்து விட்டால் நிச்சயமாக அந்த நல்ல அடியாருக்கு எந்த கவலையும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான். யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் என்று. அப்போது அல்லாஹ்வின் தூதரே, மரணத்தை வெறுப்பதையா நீங்கள் சொல்கிறீர்கள்? அவ்வாறாயின் மனிதர்களாகிய நாங்கள் அனைவருமே மரணத்தை வெறுக்கத்தானே செய்கிறோம் என்று கேட்டபோது அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வை சந்திப்பது என்பதற்கு பொருள் அதுவல்ல, மாறாக அவருடைய தவணை முடிய போகிறது, அவருக்கு மரணம் வந்து விட்டது, தவணை முடிய போகிறது, அப்பொழுது அவர் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவார், அல்லாஹுவும் அந்த நல்லடியாரை சந்திக்க விரும்புவார். ஒரு கெட்டடியானுக்கு மரணம் வந்து விட்டது, அவன் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுப்பான், உலகிலே இன்னும் வாழ வேண்டும் என்று தான் நினைப்பான். அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பை வெறுக்கக்கூடிய அவனுக்கு அல்லாஹும் அவனை சந்திப்பதை வெறுக்கின்றான் என்று சொன்னார். கபரிலே அவர்களை கொண்டு போய் வைக்கப்படும் நல்லடியார்களை, அதாவது ஒரு ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருப்புமுனையாக அமைவது இல்லற வாழ்க்கை, திருமண உறவு. அந்த திருமணம் முடித்த முதல் நாள் பகலோ இரவோ அவர்களுக்கு அது மகிழ்ச்சிகரமான நாளாகும், ரம்மியமான நாளாகும். மணவரை மயக்கம் என்றே சொல்லுவார்கள். அதுபோலத்தான் இந்த நல்லடியார்களை கொண்டு போய் கபரிலே வைத்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளித்த பிறகு அந்த கபர் விசாலமாக்கப்பட்டு சொர்க்கத்தின் சுகந்த காற்றுகள் அவருக்கு வீசப்பட்டு அவர் இதையெல்லாம் பார்த்தவுடன் நம்முடைய குடும்பத்தாரிடம் போய் இதை சொல்லிவிட்டு வந்துவிட வேண்டும், அல்லாஹ் எனக்கு மிகப்பெரிய பாக்கியத்தை வெற்றியை தந்து விட்டான் என்பதை சொல்லிவிட்டு வந்துவிட வேண்டும் என்று அவர் நினைப்பார். அதை மலக்குகளிடம் சொல்லுவார். ஆனால் அவர்கள் சொல்லுவார்கள், நாம் தூங்குங்கள், இல்லை நான் சொல்லிவிட்டு வந்து தூங்குகிறேன். நௌமத்துல் அரூஸ், புது மணமகன் மணமகள் உறங்குவதை போல நீங்கள் உறங்குங்கள். எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய திருமண நிகழ்விலே முதல் இரவு என்று சொல்லுவார்கள், அதே போல கபரில் வைத்த அந்த முதல் நாளிலேயே அவர்களுக்கு இத்தகைய பாக்கியங்கள் அல்லாஹுடைய கிருபையால். அவரிடம் கேட்கப்படும், நீங்கள் உலகுக்கு செல்கிறீர்களா, சொந்த பந்தங்களை பார்த்து விட்டு வருகிறீர்களா என்று. இவர்கள் இதை சொல்ல விரும்பினார்களே தவிர உலகிலே சென்று வாழ விரும்பவில்லை. நான் உலக வாழ்க்கையை முடித்து விட்டேன், அவ்வளவுதான், என்னை திரும்ப உலகுக்கு அனுப்பாதீர்கள். அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய குடும்பம் உள்ளவராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆரோக்கியமான ஆயுள் நீடிப்பான வாழ்க்கையை வாழ்ந்தவராக இருந்தாலும் சரி, எனக்கு முடிந்து விட்டது உலக வாழ்க்கை.
ஆனால் அதே நேரத்திலே கெட்ட அடியானை பார்த்து அவன் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்காமல் இருக்கும் போது அவனை அடித்து அவனிடம் கேட்டால் அவன் என்ன சொல்லுவான்? என்னை ஒரே ஒரு முறை உலகுக்கு அனுப்புங்கள், நான் முற்றிலுமாக அல்லாஹுக்கு வழிபட்டவனாக ஆகிவிடுவேன் என்று. ஆக இந்த மாதிரி இருவிதமான நிகழ்வுகள் நடக்கும். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, நல்லடியார்களாக இருந்தாலும் கெட்டடியார்களாக இருந்தாலும் ஒரு மனிதருக்கு மரணம் வந்துவிட்டால், அவர் மரணம் அடைந்து விட்டால் இன்பமும் துன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கவலையும் சோகமும் கொண்டு வாழ்ந்த இந்த வாழ்க்கை இன்பம் தனியாக துன்பம் தனியாக பிரிக்கப்படும். இந்த உலகத்திலே நல்லடியார்களுக்கும் சோதனைகள் உண்டு, சோகங்கள் உண்டு, துன்பங்கள் உண்டு. அதே போல கெட்டடியார்களுக்கும் உண்டு, இன்பம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷமான வாழ்க்கையும் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள். பின்னி பிணைந்ததாக இருக்கக்கூடிய இந்த இன்பமும் துன்பமும் எப்பொழுது ரூஹு வாங்கப்பட்டு விடுமோ அப்பொழுது தனித்தனியாகி கெட்டவர்களுக்கு வேதனை தான், துன்பம்தான், அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சோகம்தான். நல்லவர்களுக்கு இன்பம்தான். இப்படிப்பட்ட நிலையையும் அல்லாஹ் இந்த மரணத்தின் மூலமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்றாவது வசனத்திலே கூறுகின்றான், வஹுவல் காஹிர் ஃபௌக இபாதிஹி வ யுர்சிலு அலைக்கும் ஹஃபலா ஹத்தா இதா ஜாஅ அஹதகுமுல் மௌத் தவஃபத்துஹு ருசுலனா வஹும் லா யுஃபர்ரிதூன். அவன் தன் அடியார்களை, அது முஸ்லீமாக இருந்தாலும் சரி வேற யாராக இருந்தாலும் சரி, எல்லாமே அல்லாஹ்வுடைய அடியார்கள் தானே. அவன் தன் அடியார்களை அடக்கி ஆள்பவனாக இருக்கின்றான். அவனுடைய வரம்புக்கு மீறி எவரும் எதையும் சாதித்து விட முடியாது. கை அவர்களுக்கு எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கென்று ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், அதை தாண்டி அவர்கள் செயல்பட்டு விட முடியாது. இப்படி எல்லா விதத்திலும் அடிமைகளாகி அவர்களை அல்லாஹ் அடக்கி ஆள்பவனாக இருக்கின்றான். அன்றியும் உங்கள் மீது பாதுகாப்பாளர்களையும் அனுப்புகிறான். இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அர்-ரஅது இடி என்ற அத்தியாயத்துல பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், லஹு முஅக்கிபாத்து மின் பைனி யதைஹி வ மின் ஹல்ஃபிஹி யஹ்ஃபலூன மின் அம்ரில்லாஹ். மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வரக்கூடிய வானவர்கள் இருக்கிறார்கள், மலக்குகள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் கட்டளையால் அவர்கள் அவனை பாதுகாக்கிறார்கள். அவனுடைய தவணை, அவனுடைய மரணம் வரும் வரை அவனை பாதுகாப்பதற்கு முன்னும் பின்னுமாக அல்லாஹ் வானவர்களை சாட்டியிருக்கிறான்.
அனைவரும் இறக்கின்றார்கள், ஒருவர் தப்பிக்கிறார். அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹுடைய விதி. வானவர்களால் காப்பாற்றப்பட்டார். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வானவர்களை ஏற்படுத்தியிருக்கிறான். அதே வானவர்கள் என்ன செய்வார்கள்? அன்றியும் உங்கள் மீது பாதுகாப்பாளர்களையும் அனுப்புகிறான். உங்களில் ஒருவருக்கு மரணம் வந்து விடுமானால் நம் அமரர்கள் வானவர்கள் அவர் ஆத்மாவை எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தம் கடமையில் தவறுவதில்லை. சரியான முறையில, சரியான நேரத்துல, சரியான வினாடியில அந்த ரூகை அவர்கள் கைப்பற்றி விடுவார். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில் லதி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். நபியே சொல்லுங்கள், உங்களுக்கென்று உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மரணத்தின் வானவர்கள் மலக்கல் மௌத் அலைஹிஸ்ஸலாம், உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட மரணத்தின் வானவர்கள் உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள். பிறகு சகலமும் அறிந்தவனாகிய அல்லாஹ்விடம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு அறிவிப்பார் என்று. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஏற்பாட்டை செய்து வைத்திருக்கின்றார். இன்னும் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு மறு வாழ்க்கை என்று சொன்னால் அது நிரந்தரமானது. அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்திலும் நிரந்தரமாக அவர்கள் இருப்பார்கள். உலாயிக ஹுமல் வாரிசூன் அல்லதீன யரிதூனல் ஃபிர்தௌஸ் ஹும் ஃபீஹா காலிதூன். ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்கள் அவர்கள், வாரிசுதாரர்கள் அவர்கள். அவர்கள் அந்த ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நிரந்தரமாக தங்கியிருப்பார். நரகவாசிகளை குறித்து சொல்லும் போது சுமலாய மூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அந்த நரகிலே அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். மரணம் பல திசைகளில் இருந்தும் வரும், ஆனால் மரணமடைய மாட்டார்கள். இங்கே உலகத்திலே மரணமாக்கி அந்த மரணம், மரணமே உனக்கு மரணம் இல்லையா என்று பிரியமுள்ளவர்கள் மரணமடையும் போது மரணமே உனக்கு மரணம் இல்லையா என்று கேட்பார்களே, அந்த மரணத்திற்கும் மரணத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். நாளை மறுமையிலே அந்த மரணம் ஆட்டு வடிவிலே கொண்டு வரப்படும். அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருத்தூதர் மூலமாக நமக்கு அறிவித்து விடுகிறார். மறுமை நாளில் கருப்பு வெள்ளை ஆடு ஒன்றின் தோற்றத்தில் மரணம் கொண்டு வரப்படும். பிறகு அதை சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே நிறுத்தப்படும். பிறகு சொர்க்கவாசிகளை இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கப்படும். அப்போது சொர்க்கவாசிகள் தலையை தூக்கி பார்ப்பார்கள்.
ஆம், தெரியும், இதுதான் மரணம். உலகிலிருந்து எங்களை அப்புறப்படுத்திய, எங்களை கபருக்கு அனுப்பிய மரணம் இதுதான் என்று சொல்லுவார்கள். இதுதான் மரணம் என்று பதிலளிப்பார்கள். அவர்கள் அனைவரும் அதை முன்பே பார்த்திருக்கிறார்கள். பிறகு நரகவாசிகளை நோக்கி, நரகவாசிகளை இது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கப்படும். அவர்களும் தலையை தூக்கி பார்த்து விட்டு, ஆம் தெரியும், இதுதான் மரணம் என்று பதிலளி பதில் சொல்லுவார்கள். அவர்கள் அனைவருக்கும் முன்பே, அவர்கள் அனைவரும் அதை முன்பே பார்த்திருக்கின்றார்கள். உடனே அல்லாஹ்வின் கட்டளைக்கேற்ப அந்த ஆட்டின் உருவத்தில் உள்ள மரணம் அறுக்கப்பட்டுவிடும். பிறகு சொர்க்கவாசிகளே நிரந்தரம், மரணமே உங்களுக்கு கிடையாது, நிரந்தரமாக சுகமாக சந்தோஷமாக வாழுங்கள். நரகவாசிகளே நிரந்தரம், இனி மரணம் என்பதே இல்லை என்று கூறப்படும். ஆக அவர்களுக்கு வேதனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த உலக வாழ்க்கை எப்படி முடிந்தாலும் மறுமையிலே சொர்க்க வாழ்க்கைக்குரியவர்களாக நாம் ஆக வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆக இந்த மரணத்தின் மூலமாக நாம் எந்த அளவுக்கு இந்த துனியாவை விட்டு அப்புறப்படுத்தப்படுகிறோம், எந்த அளவுக்கு நிர்கதியாக்கப்படுகிறோம் என்பது மட்டுமல்ல, அந்த உடல் நம்மளுடைய மையத் எந்த அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கிறது, குறைக்கப்பட்டிருக்கிறது, மண் தின்றிருக்கிறது என்பதையெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். கது அலிம்னா மா நக்சுசுல் அர்த மின்ஹும் வ இந்தனா கிதாபுன் ஹஃபீல். மரணத்திற்கு பின் அவர்களிலிருந்து அவர்களின் உடலை பூமி எந்த அளவு குறைத்திருக்கின்றதோ அதை திட்டமாக நாம் அறிந்திருக்கின்றோம். நம்மிடம் யாவும் பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இருக்கிறது. இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், ஆதமின் மகனின் ஆதமுடைய மகனின் உடலில் உள்ள அனைத்து பகுதிகளையும் மண் தின்றுவிடும். மனிதனின் முதுகு தண்டில் உள்ள வேர் பகுதி, ஆக கடைசி பாகம் நுனிவாள், உள்வாள் என்று சொல்லுவார்கள். உள்வாள் எலும்பின் நுனியை தவிர, அது எவ்வளவு பெரிய ஃபாரன் ஹைட்ல போட்டாலும் கூட உங்களுக்கு அது இல்லையா? அப்படிப்பட்டதாக அல்லாஹ் உடலிலேயே ஒரு பாகத்தை வைத்திருக்கின்றான், முதுகந்தண்டின் மேற்பகுதியில் இருக்கும் உள்வாள் எலும்பின் நுனியை தவிர. அதை வைத்தே அவன் இந்த மனிதனை தாயின் கருவறையில் முதன் முதலாக படைத்தான். அதிலிருந்தே அவன் மீண்டும் மறுமை நாளில் படைக்கப்படுவான் என்று அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், அயஹஸபுல் இன்சான மரித்து உக்கி போன மனிதனின் எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று மனிதன் எண்ணுகிறானா? அப்படித்தானே எண்ணினார்கள், அப்படித்தானே சொன்னார்கள். நாங்கள் மக்கி உக்கி மண்ணோடு மண்ணாக அந்த மண்ணையும் எலும்பையும் அப்படியே நொறுக்கி பூ என்று ஊதி இதா திரும்ப எழுப்பப்படும் என்று கேட்டார்கள் இல்லையா? அல்லாஹ் சொல்லுகிறான், மரித்து உக்கி போன மனிதனின் எலும்புகளை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று மனிதன் எண்ணுகிறானா? பலா காதிரீன அலா அன் அன்ன சவ்வ சவ்விய பனானா. அன்று அவன் நுனி விரல்களையும் முன்னிருந்தவாறே செவ்வையாக நாம் ஆக்க ஆற்றல் உடையோம். இந்த விரல், கட்டை விரல், கடந்த கால, நிகழ்கால, வருங்கால, முக்கால மக்களும் அனைவரும் ரேகைகளை பதிந்து வைத்திருந்தாலும் இருவருக்கு ஒன்றாக இருக்காது. அது இரட்ட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி. எழுநூறு கோடி பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே வாழ்ந்துட்டு போனவங்க, வாழ வரவிருக்கின்றவங்க அத்தனை பேருக்குமே இந்த குறுகலான இடைவெளியிலே உள்ள கோடுகள் எந்த அளவுக்கு வித்தியாசப்படுத்தி அல்லாஹ் படைத்திருக்கிறார். நிபுணர்கள் என்று சொல்லுவார்கள், தடயவியல் நிபுணர்கள். என்னதான் கையெழுத்து அழகா போட்டாலும் அந்த ரேகை வைக்க சொல்லுவாங்க. ஆள் மாறாட்டம் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த ரேகையை கூட நான் திரும்ப கொண்டு வருவேன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆகவே நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹுக்கு உகந்ததாக, நிச்சயமாக அந்த மறுமையை நோக்கமாக கொண்டதாக இருக்க வேண்டும். குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும் சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாததி ஃபயுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன். நீங்கள் எதை விட்டும் விரண்டோடி கொண்டிருக்கிறீர்களோ அந்த மரணம் நிச்சயமாக உங்களை சந்திக்கும். பிறகு மறைவானவற்றை மறைவானதையும் பகிரங்கமானதையும் நன்கறிந்தவனிடம் நீங்கள் கொண்டு வர கொண்டு வரப்படுவீர்கள். அப்பால் அவன் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்ததை என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை உங்களுக்கு அறிவிப்பான். ஆகவே அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, அமல்களில் சிறந்தவர்களாக, அழகானவர்களாக, நம்முடைய உடலால் செய்யக்கூடிய தொழுகையாகட்டும், இன்ன பிற நல்லறங்கள் நோன்பாகட்டும், ஹஜ்ஜாகட்டும், அதல்லாமல் பொருளாதார ரீதியாக செய்யப்படக்கூடிய இபாதத்தான ஜகாத், சதக்கா இவைகளாகட்டும், அது நமக்கு மறுமைக்கான சேகரமாக சேகரிக்கப்பட வேண்டும். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَى أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِنَ الصَّالِحِينَ. உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த அளித்த பொருளில் இருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள்.
அவ்வாறு செய்யாது செய்யாமல் இருந்துவிட்டு மரணிக்கும் சமயம் என் இறைவனே என் தவணை எனக்கு கொஞ்சம் பிற்படுத்தக்கூடாதா? சுயநலத்துக்காக கேட்கவில்லை, திரும்ப காசு பணம் சேர்றதுக்காக சேர்க்கறதுக்காக கேட்கவில்லை, குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்காக கேட்கவில்லை. என் இறைவனே என்னுடைய தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்தக்கூடாதா? அப்படி பிற்படுத்தினால் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்கள் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று அரற்றுவார், புலம்புவார். அல்லாஹ் சொல்லுவான், வலன் யுஅக்கிர அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா வல்லாஹு கபீரும் பிமா தஅமலூன். எந்த ஒரு ஆன்மாவுடைய அஜல் வந்து விடுகிறதோ, ஒரு நாளிகை முந்தாது ஒரு நாளிகை பிந்தாது, ரூஹ் வாங்கப்பட்டுதான் தீரும், அவகாசம் கொடுக்கப்பட்டது பயன்படுத்தவில்லை நீ என்று அல்லாஹ் சகலமும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அவருடைய ரூஹு கைப்பற்றப்படும். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றும் அற்பவசம், மறுமை வாழ்க்கை நிரந்தரமானது. இந்த மறுமை வாழ்க்கையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இணைத்தே வைத்திருக்கின்றான். தற்காலிக வாழ்க்கை உலக வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை மறுமை வாழ்க்கை. அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உயிர் கொடுப்பான். அந்த உயிருக்கு மரணமே கிடையாது. ஆம், அல்லாஹ் இதை பற்றி திருமறை குர்ஆனிலே இரண்டாவது அத்தியாயத்திலே கூட கூறுகின்றான். கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாதன் ஃபஅஹ்யாக்கும் சும்ம யுமீதுக்கும் சும்ம யுஹ்யீக்கும் சும்ம இலைஹி துர்ஜஊன். நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நம்ப நம்ப மறுக்கிறீர்கள்? இரு உயிரற்றோராய் இருந்த உங்களுக்கு அவனே உயிரூட்டினான். பின்பு அவன் உங்களை மரணிக்கச் செய்வான், மீண்டும் உங்களை உயிர் பெறச் செய்வான், இன்னும் நீங்கள் அவன் பக்கமே திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். ஆக இந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஆளுமையை, மாட்சிமையை, மகத்துவத்தை வைத்திருக்கின்றான். அதனால் நாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அவகாசத்தை, வாழ்க்கையை மரணத்திற்கு முன்னால் நல்லபடியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த மரணம் நம்மை நெருங்கி வருமோ அந்த மரணத்தை நாம் தள்ளிப்போட முடியாது. அல்லாஹுவை இயலாதவனாக்க முடியாது. அவனுடைய ஆளுமைதான். அல்லாஹ் சொல்லுவான், ஐனமா தகூனு, நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் அடைந்தே தீரும். நீங்கள் மிகவும் உறுதியாக கட்டப்பட்ட கோட்டைகள் இருந்த போதிலும் சரியே. ஆக எந்த மரணம் நமக்கு விதிக்கப்பட்டு அது படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கைக்கான சேகரங்களை சேகரிக்கக்கூடியவர்களாக, நல்ல மரணமாக, அல்லாஹ் விரும்பிய மரணமாக, அல்லாஹ் நமக்கு வெகுமதிகளை வழங்கக்கூடிய மரணமாக நம்முடைய மரணங்களை நாம் ஆக்கிக் கொள்ள வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக என்று கேட்டு